வணக்க நேயர்களே, என்னன்னு பாக்குறீங்களா? வாரம் ஒரு தகவல்ல இந்த வாரம் என்ன தகவல்னு பாக்குறீங்களா? மிக அருமையான தகவலுங்க. தேமல் வருது இல்லைங்க, தேமல் எதனால வருது, அதனால என்ன உணவு பழக்கங்களால வருது அப்படின்னு தாங்க பார்க்க போறோம். பாருங்க, அதிகப்படியான காரம், அதிகப்படியான உப்பு, அதிகப்படியான மசாலா நிறைந்த உணவுகள், சரிங்களா, பால் பொருட்கள் அதிகமாக சாப்பிட்றது, இந்த சீஸு, இது மாதிரி பொருட்களை வந்து அதிகமாக சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல வந்துங்க மங்கு வருங்க. பாருங்க, உணவுப் பொருட்களே இவ்வளவு இருக்குது பாருங்க. சரிங்க, இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனையை நம்ம எப்படி தேர்வு பண்ணணும்? ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம முல்தானி மட்டின்னு இருக்குது பார்த்தீங்களா, முல்தானி மட்டி வாங்கிக்கிறோம். முல்தானி மட்டி ஒரு டீஸ்பூன், ரோஸ் வாட்டர் தேவையான அளவு, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி முகத்திலேயோ தோல்லையோ கழுத்துலையோ வந்திருந்ததுன்னா அதை போட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு நம்ம கழுவிடலாங்க. நல்லா கேட்டுக்குங்க, ஒரிஜினல் ரோஸ் வாட்டரா இருக்கணும், அதே மாதிரி ஒரிஜினல் முல்தானி மட்டியா இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இது மாதிரி நம்ம போட்டோம் அப்படின்னா தேமல் கொஞ்சம் கொஞ்சமா குறையுங்க. ஓகே நேயர்களே, அதனால இது போல நிறைய தகவல்கள் கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.